வணக்கம் கருமாத்தூர் சொந்தங்களே, நான் தான் உங்கள் பல்லாக்கு ஒச்சாத்தவன். இன்னைக்கு எந்த கோயிலை பற்றினா, என் அன்பிற்குரிய மதிப்பிற்குரிய மனைவி அவர்களின் கருமாத்தூர் மூணுசாமின் பொன்னாங்கன் வாசலில் பிடிமண் எடுத்து அமைக்கப்பட்ட கோவிலாங்குளம் அருள்மிகு ஆதிசிவன் முரண்ட கருப்பசாமி என்ற சின்னுடையான் வாரிசுக்கு பாத்தியப்பட்ட கருகப்பிள்ளை வாரிசுகளுக்கும் பாத்தியப்பட்ட குலக்கோவிலாகும். இது எங்கே அமைந்துள்ளதுன்னா, கருமாத்தூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பிடிமண் எடுத்து இந்த கோவில் அமைந்துள்ளது. இதற்கு பக்கத்தில் தான் அந்த பட்டவன் சாமி இந்த வளரி கோயில் அமைந்துள்ளது. கருமாத்தூர் கருசப்பட்டி 6 பங்காளிகளில் சின்னுடையான் தேவர் பேரன் பேத்திகள் நிறைய இடத்தில் பலுகி பெருகி வாழ்ந்து வருகின்றனர். அதில் கோவிலாங்குளத்திலும் பிடிமண் எடுத்து ஆதிசிவன் முரண்ட கருப்பசாமி அமைத்துள்ளனர். அந்த கோயிலை பற்றி எனக்கு முழு வரலாறு தெரியாது. என்னால் முடிந்த அளவு பதிவு பண்ணுகிறேன். வாங்க அந்த கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த கோவில் கருமாத்தூர்லேருந்து முதலைக்குளம் செல்லும் வழியில் மெயின் ரோட்டில் கோபுரத்துடன் ஆதிசிவன் பார்வதி நந்தியுடன் கேட்டில் நந்தியுடன் அமைந்துள்ளது. கல்லு கில்லெல்லாம் ஒட்டி நல்ல முறையாக வைத்துள்ளனர். இப்போது பார்ப்பது சின்னச்சாமி, மார்நாட்டு சின்னன் ராக்கம்மாள் காவல் தெய்வம். இது விளக்கு தண்டு கோயிலுக்குள்ள. இதில் தான் முரண்ட கருப்புசாமி இருப்பதாக முன்னோர்கள் சொன்னார்கள். இது என்ன மரம் என்று தெரியவில்லை. தெரிந்தால் நீங்கள் கமாண்டில் பதிவு பண்ணவும். விநாயகப் பெருமான், பிள்ளையார் சிலை, நந்தி, உள்ளே இருப்பது ஆதிசிவன் என்று சொன்னார்கள். ஆதிசிவன் எதிரில் நந்தி இருப்பதுதான் சரியான இடம். இப்போது பார்ப்பது பெரிய கருப்பசாமி, பெரிய கருப்பன் காவல் தெய்வம். இது 10 கை இருப்பதை பார்த்தா அக்னி வீரபத்திரத்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அக்னி வீரபத்திரசாமி, பெரிய கருப்பசாமி, காவல் துவார பாலகர்கள் இருக்கிறார்கள். எல்லாமே கல்லு கட்டுறந்த 7 கன்னிமார் என்ற உலகை காக்கும் 7 கன்னிகளின் திருவுர சிலை. இது மாயாண்டி சாமி மாதிரி இருக்கிறது. தவக்கோலத்தில் மாயாண்டி சாமியாக இருக்கணும், இல்லை லாட சன்னியாசியாக இருக்கணும். விளக்கு தண்டு. இது பேச்சியம்மன்.
பேச்சியம்மன், மாயன், நந்தி பரிவாரத்தோடு இந்த கோயில் அமைந்துள்ளது. இதில் நவகிரகங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. நவகிரகங்கள் கோபுரத்தில் கருப்பன் காவல் நிற்பது போல் காட்சி அமைந்துள்ளது. கோவிலாங்குளம் ஆதிசிவன் முரண்ட கருப்பசாமி கோவிலின் கருவறையில் உள்ள அமைந்துள்ள சிலை ஆதிசிவன் சிலை எவ்வளவு தத்துரூபமாக எவ்வளவு அழகாக உள்ளது என்பதை பாருங்கள். இந்த கோவிலை பற்றி தெரிந்தவர்கள் கமாண்டில் பதிவு செய்யவும். கோவிலாங்குளம் ஆதிசிவன் முரண்ட கருப்பசாமி சின்னுடையான் வகையறாக்களுக்கு நன்றி, வணக்கம்.
பொய்யே சொல்லாத வாசகண பொன்னாங்கனேவா, வணங்கும் கைகளுக்கு அள்ளித்தரும் தருமனேவா, மூவருக்கு இளையவராம் தவத்தில் சீரத்தை பெற்றவராம், காச்ச சோலை மரத்தினை மேனியாக கொண்டவராம், மூவருக்கு இளையவராம் தவத்தில் சீரத்தை பெற்றவராம், காச்ச சோலை மரத்தினை மேனியாக கொண்டவராம், பொன்னங்கம் கொண்டவனே பொன்னாங்கனே, சிவ சிவா என்ற சாமி சிந்தையில் மறவே, அரகரா என்ற சாமி அனுதினம் மறவே, சிவ சிவா என்ற சாமி சிந்தையில் மறவே, அரகரா என்ற சாமி அனுதினம் மறவே. மண்ணை படைத்தவா மகா தேவனே தஞ்சம், என்னை படைத்தவா ஈஸ்வரனே தஞ்சம், மண்ணை படைத்தவா மகா தேவனே தஞ்சம், என்னை படைத்தவா ஈஸ்வரனே தஞ்சம், சிவ சிவா என்ற சாமி சிந்தையில் மறவே, அரகரா என்ற சாமி அனுதினம் மறவே. கன்னிகளியாத கடசாரி நல்லுவேவா, முப்பூசையின் பெட்டி காத்த கடசாரியவா, கன்னிகளியாத கடசாரி நல்லுவேவா, முப்பூசையின் பெட்டி காத்த கடசாரியவா, படுத்துறங்க படித்துறையா மண்டபத்தை சுற்றி மறி கொழுந்தா கோலத்திலே.